உழைப்பை நாங்க குறை சொல்ல, அவங்க படிப்பை குறை சொல்லலன்னு சொன்ன மாதிரியே சொல்றேன். எல்லாரும் படிக்கலாங்கிற நிலைமையே இந்தியாவுல இல்ல. எல்லாரும் உழைக்கலாம் என்கிற நிலைமை எப்போதும் இருந்தது. ஆனால் எல்லோரும் எல்லாவற்றையும் படிக்கலாம் என்கிற நிலைமை ஒருபோதும் தமிழ்நாட்டில் இல்லை. அதை உருவாக்கி தந்தது கல்வி என்கிற ஆயுதம் என்பதை மறக்கவே முடியாது உங்களால. உண்மையா யோசிச்சு பாருங்க நீங்க. சார் ஒண்ணு தெரியுமா, எங்கே தொடங்கி எங்கே வாழ்க்கை முடியும்னு தெரியாத காலத்தில் கல்வி என்கிற கலங்கரை விளக்கு ஒன்று மட்டும்தான் மனித சமுதாயத்தை ஈடேற்றியது. அந்த கல்விதான் மனிதனுக்கு அடிப்படை உரிமையை வாங்கி தந்தது. சார் வாழ்க்கையில ஒரே ஒன்று புரிஞ்சுக்க தம்பி, கல்விங்கிறது இங்க அடிப்படை உரிமை. ஒரே ஒரு விஷயம், இன்னைக்கு அடிப்படை உரிமையை நம்ம எத்தனை பேர் பெற்றோம்? இன்னைக்கு பெற்றிருக்கோம், இல்லைன்னு சொல்ல முடியும். நான் MA MPhil PhD sir, doctorate பட்டம் வாங்கியிருக்கேன். 15 வருஷம் பேராசிரியர் வேலை பார்த்திருக்கேன். பசங்கன்னா அப்படிதான் இருப்பான். நான் காலேஜில் நடந்து வந்தேன், ஒரு பையன் என்னை பார்த்து, சார் இதான் நம்ம ஆளு. எங்க ஏன்ட்டே சொல்றான் சார், நான் எவ்வளவு விவரத்துல வந்தவன். ஏண்டா போன வாரம் சுரேஷ் வேற பொண்ணோட பார்த்தேன், தேட்டர்ல வேற பொண்ணோட உட்காந்துருந்தேன், இதுவும் உன் ஆளுன்ட்டு வந்துட்டேன். ஐயா என்னையா குடும்பத்துல கொண்டு வைக்கிறீங்கன்னா, நம்ம அவளுக்கு விட விவரமான ஆள் இல்ல. இங்க யோசிச்சு பாருங்க சார், இன்னைக்கு நாட்டுல அப்படிதான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. யோசிச்சு உண்மைதானே சார்? சார் கல்வி ஒரு காலத்துல இந்த மாதிரியே கல்வி முறை இன்னைக்கு இருக்கா? அன்னைக்கு படிச்ச மாதிரியே இன்னைக்கு படிக்கிறோமா சார்? உண்மையோட சொல்றேன், உலகத்தையே அமெரிக்கா, உலக நாடுகள் எல்லாம் அமெரிக்காவிடம் பிச்சை எடுக்கிறது. அமெரிக்கா எடுத்த ஒரே பிச்சை சுந்தர் பிச்சை என்பதை மறந்துடாதீங்க. 1800 கோடி ரூபாய் சம்பளம் அன்னைக்கு அவனுக்கு. நீங்க உழைச்ச மூட்டை தூக்குனா கிடைச்சிருமா? அந்த நிறுவனத்தில் படித்த படிப்பும் உழைப்பும் தான் வெற்றி பெற்றது. ஆனா படிக்கலன்னா எப்படி சார் கிடைக்கும்? சார் இன்னைக்கு ஒண்ணு சொல்ல சார், பிரான்மலைன்னு ஒரு ஊர் இருக்கு. இன்னைக்கு பிரான்மலைன்னு ஒரு ஊர் இருக்கு சார். அங்க உயர்நிலை பள்ளி, ஒரு உயர்நிலை பள்ளி, அதை மேல்நிலை பள்ளியா மாத்தணும் குன்றக்குடி அடிகளார், பழையவர் பெரியவர் குன்றக்குடி அடிகளார் முயற்சி பண்றார். அவர் காலம் வரைக்கும் முடியல. குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அதை மேல்நிலை பள்ளியா மாத்துறதுக்கு நாள் குறிச்சு எல்லாரையும் கூட்டு வந்துட்டாங்க. விடிஞ்சா விழா, கலெக்டர் வந்துட்டாரு, சிஎம் வரப்போறாரு, எல்லாரும் வரப்போறாங்க சார். விடிய காலம் 4 மணிக்கு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளாருக்கு ஒரு போன் வருது. பரவாயில்ல பாத்துக்கலாம், விழா நடக்கட்டும்னு வச்சிடறாரு. 6 மணிக்கு போன் வருது, வச்சிடறாரு. 7 மணிக்கு போன் வருது, வச்சிடறாரு. தள்ளி போடலாம்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்ல, பெரியவரின் கனவு நிறைவேறுகிற நாள் இன்றைக்கு நாம் நடத்தே ஆக வேண்டும். 10 மணிக்கு குன்றக்குடி அடிகளார் பொன்னம்பல அடிகளார் வந்து மேடையில் பேசுறாரு. என்ன பேசினார் தெரியுமா? என்ன பேசினார் தெரியுமா? கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளின் கனவு பிரான்மலையில் ஒரு பெண்கள் மேல்நிலை பள்ளியை உருவாக்க வேண்டும் என்று குன்றக்குடி அடிகளாரின் கனவு. ஆனால் கனவை உருவாக்குகிற இந்த சூழலில் என் தாயார் இறந்து விட்டார். என் தாயாருடைய இறுதி ஊர்வலம் மதுரையிலே சென்று கொண்டிருக்கிறது. அந்த தாயாரின் ஒளியை வாங்கி உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். உங்களுடைய கைதட்டு தான் இந்த மனித சமுதாயத்தை உயர்த்த வேண்டும், பெண்கள் கல்வியை உருவாக்க வேண்டும் சொன்னார்.